சுண்ணாம்பு தடவின பதனி அதை இறக்கி காய்ச்ச கருப்பட்டி சக்கர நோயவும் தீர்க்கும், வந்த கங்கடத்தை அது மாற்றும். எல்லாம் புகழ் படைத்த கருப்பட்டி இந்த கரும்பனையில் வந்த திருப்பதி. பெருங்கொடுத்ததொரு பனையாம், பெரும் கொடுத்ததொரு பனையாம், பலர் நோயை தீர்த்ததொரு கருப்பட்டி, பலர் நோயை தீர்த்ததொரு கருப்பட்டி. வேண்டாம் என்று சொல்லி போனால் திருப்ப வேணும் என்று அவர் வருவார். படுத்தவர் நோயையும் தீர்க்கும், சிலர் பஞ்சம் பசியையும் போக்கும். செல்வாக்காயிருந்தது அன்று, அப்ப சிறப்புடனே சிலர் தின்று. கம்பு ஊனாமலே நடந்தார், இப்ப கம்பு ஊனி கொண்டு தடவார். அப்படி கம்பு ஊனாமலே நடந்தார், இப்ப கம்பு ஊனி கொண்டு தடவார். கருப்பட்டியை புகழ் பாடு சில டாக்டர்கள் சொல்வார்கள் கூறு. நம்பிய வந்து தன் நாடு இந்த கருப்பட்டி புகழையை தேடி, இந்த கருப்பட்டி புகழையை தேடி. ஊரு ஊரா சென்று கூறு இந்த கருப்பட்டிக்கு தனி பேரு. சமுதாயம் வளர்த்தது சங்கம், இப்ப நாடிய நிக்குது தங்கம். கருப்பட்டி கருப்பட்டி தாங்க, சிலர் நோயை தீர்ப்பது தாங்க. உண்மையிலே இது இல்ல, சிலர் நோயாலே வாடுவது தொல்ல. உண்மையிலே இது இல்ல, சிலர் நோயாலே வாடுவது தொல்ல. அன்று வகுத்திட்ட நீதி நம்ம கருங்கன கருப்பட்டி ஜாதி. அன்று வகுத்திட்ட நீதி அந்த கரும்பன கருப்பட்டி நீதி. விரும்பிய சாப்பிட வாங்க, உங்க வியாதியை தீர்த்திட்டு போங்க. வணக்கம் ஐயா.